அமைக்காச்சு.
வணக்கம் அன்புக்குரிய தோழர்களே. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுறாங்க, இது டோல்கேட் வசூல் செய்கிறாங்க. ஆனால் இது போன்ற தனியார் தனியாரில் வசூல் செய்து டொனேஷன் வசூல் பண்ணி இது போன்ற தடுப்பணை வைக்கிறதுனால இந்த சாலையில் இங்கிட்ட அங்கிட்டு போகிறவங்களுக்கு அங்கிட்டு உள்ள சின்ன கார்கள் கடக்கிறது வந்து யாருக்குமே தெரியப்படுறதில்ல. இதனால் வந்து நிறைய விபத்துகள் இங்கே இந்த இடத்துல ஏற்படுது. ஏன் டோல்கேட் வசூல் செய்கிறவங்க நான் இந்த விளம்பர பலகை இல்லாமல் இந்த பேரிகார்டு வச்சா விபத்தை தவிர்க்கப்படலாம். இதுக்கு கண்டிப்பான முறையில் மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பு அலுவலரும் நடவடிக்கை எடுத்து இதை அகற்ற வேண்டும் என்பதை மக்களுக்கு பொதுமக்களுக்கு உயிரிழப்பு ஏற்படும் முன்பு இதை அகற்ற வேண்டும் என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவப்பு அமுக்குங்க.
போலீஸ் யாரும் இல்லைன்னு எடுத்து போறியா?
ஆஹா,
இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ கூட ஒரு போலீஸும் காணோம். ஆ, நடந்து
நீங்களே.
தண்ணி இல்லையா? பார்வையில் வர்றாங்க.